Bigg Boss Tamil season eight ஆரம்பிக்கும் போதே பல மக்கள் வந்து பல வருடங்களுக்கு அப்புறம் வந்து வீக்கெண்ட் எபிசோடுக்கு ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் அப்படின்னு சொன்னது விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய அந்த எபிசோடுக்கு தான். ஏன்னா சேது அண்ணாவிடம் ஃபேவரிசம் இல்லை, நேர்மையா இருப்பாரு, வச்சு செய்வாரு. அதே நேரத்துல உள்ளுக்குள்ள கேம் ஆடுறவங்களை, வெளியில பிஆர் டீம் வச்சுட்டு வந்தவங்களை அவங்க கையாலே அவங்களோட முகமூடியை கிழித்தறிவது தான் மக்களிலிருந்து வந்த மக்கள் செல்வனோட தரமான செய்கைகள். அந்த ரீதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாரம் தரமான சிறப்பான சம்பவங்கள் பண்ணப்பட்டிருக்கு. ரெட் கார்டு என்னாச்சு, அந்த அது சம்பந்தமான விடயங்கள், விஜய் சேதுபதி அவர்களுடைய பேரை கேட்டாலே சில பேர் பயப்படுறாங்க. அப்படியான விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வார வாரம் இந்த சனிக்கிழமை எபிசோட்ல கண்டிப்பா தீபக் அவர்கள் முத்துக்குமரன் அவர்கள் ரசிகர்களுக்கு, அதாவது இந்த வீக்கெண்ட் எபிசோட் வந்து சாட்டர்டே சண்டே அப்படின்னு எடுப்பாங்க. ஸோ சாட்டர்டே எபிசோட்ல வந்து கண்டிப்பா முத்துக்குமரன் அண்ட் தீபக் ரசிகர்களுக்கு வந்து விருந்து இருக்கு, சரிங்களா? தரமான செய்கைகள் இருக்கு. அதாவது காலையில நடந்துச்சு இல்ல, திங்கட்கிழமை நடந்துச்சு சண்டை. அதுல வந்து பாத்தீங்கன்னா அருண் அவர்களை மக்கள் செல்வன் வைத்து செய்திருக்காரு. தீபக் அவர்களுக்கும் முத்துக்குமரன் அவர்களுக்கும் அந்த விடயத்துல வெற்றி வந்து கிடைச்சிருக்கு, சரிங்களா? இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் செல்வன் இந்த வாரம் தரமா அருணை செய்வாரு, செய்ய இருக்காரு அப்படி என்பதான். ஏன்னா சாட்டர்டேலயே வந்து சம்பவங்கள் நடந்திருக்கு, அது வந்து ஒரு பிப்டி பர்சன்ட் செஞ்சிருக்காரு அப்படி என்பதான். மீதி விடயங்கள் முத்துக்குமரன் வர்சஸ் அருண் அந்த டாபிக் வந்து இன்னும் வரையில, ஷூட்டிங்ல இன்னும் வரையில அப்படி என்பதான் தகவல், சரிங்களா? சரி, இது இப்படி இருக்க இந்த அருண் அப்படின்ற ஒரு ஆளுக்கும் சரி, இந்த சௌந்தர்யா அப்படின்ற ஒரு ஆளுக்கும் சரி ரெட் கார்டு கொடுக்க கூடாது, ஜெலோ கார்டு கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பிஆர் டீம், அதாவது பிஆர் டீம் அப்படின்னா இப்ப சிம்பிளா நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்ப இதற்கு முதல் பிக் பாஸுக்குள்ள போனவர்களுக்கு, இப்ப இதற்கு முதல் பிக் பாஸுக்குள்ள, அதாவது சீசன் செவன் அதை விடுங்க, சீசன் சிக்ஸ்ல இருந்து பிக் பாஸுக்குள்ள போனவர்களுக்கு இப்ப பிஆர் வச்சாலும் அந்த பிஆர் வந்து வெளி வெளியில இருக்கிறவங்களா தான் இருக்கும். அதாவது இந்த டிவியோட சம்பந்தப்பட்டவங்க, டிவியில இருக்கிற பெரிய நபர்கள், அதிகாரத்தில் இருப்பவங்க, இவங்களுக்கு வந்து தொடர்பில்லாத நபர்களா தான் இருக்கு. ஆனா இந்த வாட்டி போன சீசன் செவன்ல அர்ச்சனா உள்ளுக்குள்ள போவைக்குள்ள பாத்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு பயங்கரமான ஃபேவர்ஸ் நடந்திருக்கு. சொல்ல போனா ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா பிரதீப் ஆண்டனியோட வெளியேற்றம் மாயாவுக்காக இல்ல, அர்ச்சனாவுக்காக, அர்ச்சனாவோட வெற்றிக்காக அப்படின்றதுதான் இப்ப பல மக்களால பேசப்படுது. கூட்டி கழிச்சு பார்க்க கூட அது கணக்கு கரெக்டா வருது, சரிங்களா? ஏன்னா ஆரம்பத்திலேயே வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு டோக்கன் வந்துச்சு. நான் அதை அதை பத்தி கூட நான் சொல்லியிருந்தேன். சீசன் செவன் ஆரம்பிக்க முதல் நான் அதை பத்தி கூட சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் பிரதீப் தான் வின்னர் அப்படி என்பது ரெண்டாவது வீக் மூணாவது வீக்கே மக்கள் முடிவு பண்ணார்கள். அஞ்சாவது வீக் வந்து பிரதீப் வெளியே வெளியேற்றப்படுகிறார். நாலாவது வீக் அர்ச்சனா வந்திருந்தாங்க. ஒண்ணுமே பண்ணாத அம்மாக்கு அஞ்சு லட்சத்துக்கு மேல ஓட் வருது, பயங்கரமா நடிச்சாங்க. ஆனா பிரதீப் கிட்ட மட்டும் எதுவும் வச்சுக்கல. பிரதீப் வெளியில போனதுக்கு அப்புறம் இந்த அம்மா வேற மாதிரி மாறாங்க. அதற்கு முதல் வீக்ல வந்த மூச்சு திணறல் வரையில, அழுக வரையில, ஈவன் ட்ரெஸ் கூட ஒரே ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸை மட்டும் மாத்தி மாத்தி போட்டுக்குவாங்க அனுதாபம் தர்றதுக்கு. ஸோ அப்படி பக்காவாவே இது என்னடா இது ப்ரீ பிளான் ட்ராமா மாதிரி இருக்கு அப்படின்னு இருக்கும். அடுத்த ஷோ முடியறதுக்கு ஒரு பத்து நாள் கிட்ட மாயாவை வெறுத்த மாயாவோட மாயாவை எதிர்த்தவங்க மாயாவை புகழ்ந்து சொல்லுவாங்க, மாயாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னுவாங்க. ஸோ அப்படியே அந்த சீசன் செவன்ல அவங்க வந்து ஒரு செயற்கையா இருந்தாங்களே தவிர ரியலா இல்லை. ஆனா அப்ப நம்ம மக்கள் வந்து பிரதீப் ஆண்டனி பிரதீப் ஆண்டனி அவருக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு இருந்தபடியா ஒரே ஒரு ஆளு பிரதீப் ஆண்டனி அவருடைய பேரு அதுக்காக மட்டும் பார்த்தார்களே தவிர இந்தம்மா எப்படிப்பட்ட ஆளு, இதுக்கு பின்னுக்கு என்ன நடக்குது அப்படி என்பதை மக்கள் கேட்க தயாரா இல்லை. மக்களுக்கு தேவை justice for Pradeep, not victory for Archana. So அப்ப அப்படி இருக்கக்குள்ள அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்பவே பல பேர் பல தகவல்கள் வந்துச்சு, இது பக்கா ப்ரீ பிளானட் ஃபார் அர்ச்சனா வெற்றி விக்டரி அப்படின்னு. சரிங்களா? அது இப்போ வந்து கரெக்டா இருக்கு. ஸோ இங்க இந்த சீசன் எட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வெளியில பிஆர் வேலை பார்க்கறதே அவங்க தான். யாருக்குன்னா அருணுக்கு. ஆஹ் விஜய் சேதுபதி அண்ணாவுக்கு எதிர்த்து ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க, I stand with Arun மூணாவது வீக். அதுவும் அருண் அவ்வளோ அப்பாவி, வாய் பேச தெரியாத பிள்ளை அப்படின்ற மாதிரி போட்டு பல பேர் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களை கேள்வி கேட்டு அதை உட்காருங்க குங்குமப்பூன்னு சொன்னதே தப்பா அப்படின்னு பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவன் வந்து வேற லெவல்ல பொறுக்கித்தனம் பண்ண ஆரம்பிச்சான் அருண். அவனோட உண்மையான முகம் வெளியில வந்துச்சு. பெண்களுக்கு எதிரான கேவலமான வார்த்தைகள் எல்லாம் வெளியில விட்டாரு. ஆறே அங்கால ரெண்டு எழுத்து வார்த்தை வரும். பல பெண்களோட வாழ்க்கை அழிஞ்சிருக்கு. அதை ஒரு கேவலமா ஒரு நகைச்சுவை மாதிரி அருண் பேசினா அதை வந்து மக்களை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்ட் நிக்குது. அது முத்துவை பார்த்து சொல்லல, ரஞ்சித்தை பார்த்து தான் சொன்னாருன்னு. பட் அந்த வார்த்தை பாவிச்சதே மிகப்பெரிய தப்பு. ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பியிருக்கணும். பட் இவங்க வந்து ஐ ஸ்டா அதுக்கும் இவன் இவன் அருணுக்கு ஸ்டாண்ட் பண்ணி ஒரு இதை வந்து போடுறாங்க. முத்து ஃபேன்ஸுக்கு எதிராக நிறைய வேலை பண்றாங்க. அப்படி இந்த அங்கால பக்கம் சௌந்தர்யா, அது சீசன் செவனுக்கு போன விஷ்ணு, அந்த ஆள் வந்து பயங்கரமா பிஆர் வேலை பார்க்குறாரு. பட் இந்த சீசன் எயிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நபர்கள் இப்ப விஷ்ணுவா இருக்கட்டும் அர்ச்சனாவா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய புள்ளிகள் பழக்கம், பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க பழக்கம், டிவிக்குள்ளேயே எடிட்டர்ல இருந்து எல்லாருமே. அப்போ பக்கா ஃபேவரிசம். இப்ப அருண் வந்து முத்துவை பத்தி பேசின பல விடயங்கள் லைவ்ல கூட வரையில, கட்டிங்ல எடிட்டிங்ல போயிருக்கு. சாச்சனா அவர்களை பத்தி முத்து இப்படி பேசினா, சாச்சனா வெளியில போக காரணம் முத்து தான் அப்படின்னு மனசாட்சி இல்லாம நிறைய விடயங்கள் பேசியிருக்கான். அதுல சிலதான் வெளியில வந்திருக்கு. மஞ்சரி அவர்கள் சொன்னதை மஞ்சரி கிட்ட காதுக்குள்ள போய் மஞ்சரி அவர்கள் சில விடயங்கள் சொல்லி அது ஜாக்லின் வந்து திரும்ப அருண் கிட்ட போய் சொல்லக்குள்ளான் அப்படிப்பட்ட சில விடயங்கள் வெளியில வந்திருக்கு. சோ இப்படி பக்கா ஃபேவரிசம் வந்து இந்த அருணுக்கும் சௌந்தர்யாவுக்கும் நடந்து கொண்டிருக்கு. சரிங்களா? அண்ட் ஆல்சோ ஜாக்லினுக்கு தான் அது டிவி சைட்ல இருந்தே வருது. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் முத்துக்குமரன் அவர்களும் சரி மக்கள் செல்வனும் சரி இந்த ஷோல வந்து என்ன சொல்லலாம், முத்து டைட்டிலுக்காக போறாரு போறாரு.
மக்கள் செல்வன் வந்து நியாயத்துக்காக போராடுறாரு, மக்கள் பக்கம் நிற்கிறார். சரிங்களா? பெரிய பெரிய முதலைகள், பெரிய பெரிய பாம்புகள் இதெல்லாம் தாண்டித்தான் முத்துக்குமரனும் மக்கள் செல்வனும் இந்த ஷோவை ரன் பண்றாங்க. சரிங்களா மக்களே? இது வந்து எவ்வளோ பெரிய அநியாயம் அப்படின்னு உங்களுக்கு கேட்கக்குள்ளே தோணும். ஆனா இப்ப ஆனா ஒண்ணு, முத்துக்குமரன் அண்ட் விஜய் சேதுபதி அண்ணாவோட சிறப்பு என்னன்னா, இந்த சீசன்ல வந்த நபர்களோட முகமூடியை மட்டும் இல்லாம போன சீசன் வந்து அந்த நூறு நாள் மக்களை ஏமாத்தி டைட்டில் இருந்தாமா அப்படின்னு பிரதீப் போட்ட ஒரு பிச்சை ஒன்று போட்டார்ல, அப்படி வாங்கின நபர்கள் அப்போ கிளிப்படாத முகத்திரைகளை ஒன்றரை வருடம் கழிச்சு முத்துக்குமரன் அவர்களும் மக்கள் செல்வன் அவர்களும் கிழித்து தொங்க போட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, ரெட் கார்டு என்ன அப்படின்னா மக்கள் செல்வன் தரப்புல இருந்து ரெட் கார்டு அப்படி என்பது பேசப்பட்டது. ஆனா இங்க ஸ்ட்ராங்கா வந்து இல்ல சார், இன்னும் அஞ்சு வாரம் இருக்கு, எப்படியாவது கண்டென்ட் கொடுக்கணும், இல்ல அவன் ஏதாவது பண்ணுவான், ரெட் கார்டு வேணாம், ஜெலோ கார்டு வேணாம் அப்படின்ற மாதிரி டிவி சைட்ல இருந்து ஸ்ட்ராங்கா வந்து பேசியிருக்காங்க. யாருக்காகன்னா அருணுக்காகவும் சௌந்தர்யாக்காகவும். சரிங்களா? அப்போ ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு இருக்குமானா இல்ல, ஜெலோ கார்டு இருக்குமானா அதுவும் பெரிய ஒரு டவுட்டு தான். ஏன்னா இன்னும் சாட்டர்டே எபிசோட் முடியல, முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு பெருசா ஜெலோ கார்டு கொடுக்க விட மாட்டாங்க. சரிங்களா? ஆனா இது இதுதான் மக்களை வித்தியாசம். இப்ப பிரதீப்பை போல முத்துக்குமரன் அவர்களை போல ஒரு நபர்கள் போனா அவங்களுக்கு எதிராக ஈஸியா எந்த நடவடிக்கைகளையும் எடுக்க விட்டுருவாங்க. ஆனா இப்ப இப்ப அர்ச்சனாவோ இல்ல விஷ்ணுவோ போன சீசன் இல்ல இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சௌந்தர்யா, அருண், ஸோ இப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து அவங்க பண்ற தப்புக்களே மறைக்கப்படுது வெளியில வராம. அப்படி தப்புக்கள் ஹோஸ்டுக்கு எதிராக அவங்க பண்ணா கூட சார் விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரியான விடயங்கள் நடக்குது. என்ன மக்களே பண்றது? ஆனா இதெல்லாம் தாண்டி தான் முத்துக்குமரன் ஜொலிச்சு கொண்டிருக்காரு. ஸோ ரெட் கார்டுன்றது இல்லை மக்களே, சரிங்களா? ஜெலோ கார்டுன்றது டவுட்டு தான். பட் தீபக் வர்சஸ் அருண் அந்த விடயத்துல தீபக் அவர்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்கு. மக்கள் செல்வன் தீபக் பக்கம் நின்று இருக்கார் அப்படி என்பதான் தகவல். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.